தலித் மக்களுக்காக அரசியலமைப்பு சட்டத்தில் போராடி அவர்களுடைய முன்னேற்றத்துக்காக வாங்கி கொடுத்தது தான் இடஒதுக்கீடு. அந்த ஜாதியிலே அந்த பிரிவிலே அவன் கீழ்த்தட்டாக இருக்கிறான், அவனை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அவன் எங்கு வேண்டுமானாலும் போய்கொண்டு அந்த இடஒதுக்கீடை அனுபவிக்கிறான் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய மற்றவனுடைய உரிமையை பறித்தது, இவர்களுடைய ஏற்கனவே இருக்கிற உரிமையை பறித்து வேறொருவருக்கு கொடுப்பது கூடாது என்பது அம்பேத்கருடையது. அதை மறந்து விட்டார்கள்.
தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பின்தங்கிய நிலையை முன்னேற்றுவதற்கு கொண்டு வரப்பட்டது இடஒதுக்கீடு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காகத்தான் இடஒதுக்கீட்டு என்கிற அந்த கோட்பாட்டை அம்பேத்கர் முன்வைத்தார் என்கிற அளவில் அண்ணன் பேசிக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டமா இருக்குது. அதுல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எத்தனை விழுக்காடு இருக்குது? 18 விழுக்காடு இருக்கிறது. அம்பேத்கர் யாருக்கு இடஒதுக்கீடு கேட்டார்? இவர்கள் கூற்றுப்படி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு. அப்படி என்றால் 69 விழுக்காடும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தான் இருந்திருக்கணும். ஆனா இங்க யாருக்கு இருக்குது? 18 விழுக்காடு தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இருக்குது. மீதி விழுக்காட்டை யார் அனுபவிக்கிறாங்க? இஸ்லாமியர்களா? கிறிஸ்தவர்களா? இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு தான் இருக்குது. அப்ப 18 பிளஸ் 3.5 எத்தனை விழுக்காடாச்சு? 20, 21 விழுக்காடாச்சு. கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட விழுக்காட்டை திரும்ப கொடுத்துட்டாங்க, இடஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. மீதி இருக்கிற விழுக்காட்டை கிட்டத்தட்ட 50 விழுக்காட்டை அனுபவிக்கக்கூடியது யார்? இவர்கள் சொல்லக்கூடிய இந்து பட்டியலில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அனுபவிக்கிறாங்க. அப்ப இடஒதுக்கீட்டை வெறுமனே தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் இந்த மண்ணில் அனுபவிக்கல, இடஒதுக்கீட்டை இந்து பட்டியலில் இருக்கக்கூடிய வேறு வேறு மக்களும் அனுபவிக்கிறார்கள். அப்ப தாழ்த்தப்பட்ட மக்களுக்குத்தான் இடஒதுக்கீடு வந்தது, அதை வேறு யாருக்கும் பயன்படுத்தக்கூடாது என்கிற கொள்கை உங்களுக்கு உண்டென்றால் நீங்க அப்ப அந்த இடஒதுக்கீட்டை கேள்வி கேட்கணும்ல.
இந்த 18% எடுத்து மற்ற மதத்தை சேர்ந்தவர்களுக்கு, மதம் மாறியவர்களுக்கு கொடுத்துறாங்கிறதான்.
18
அப்ப இங்கே இந்த 18%ங்கிறது
ஆமா, அதை தவிர வேற ஒண்ணு. அதுக்கு பெரிய இப்படி ஒரு பூதாகரமான
இல்ல இல்ல
குறைஞ்சிடுது அப்படிங்கறதான் அவருடைய வாதம்.
விளக்கம் சம்பந்தமே இல்லாத விளக்கம்.
அந்த 18 விழுக்காடை எடுத்து யாருக்கும் கொடுக்கல. அந்த 18 விழுக்காடை யார் எஸ்சி பட்டியலில் இன்னும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கொடுக்க முடியும். இந்த அடிப்படை கூட புரியாம பேசக்கூடாது. இங்கே இஸ்லாமியர்களுக்கு இங்க இடஒதுக்கீடு இருக்குது.
இந்த அடிப்படை நல்லா புரிஞ்சுதான் பேசுறோம். அவன் வேற ஒரு மதத்துக்கு மாறினா அவனை இழக்கிறான்னு சொல்றோம்.
அது இல்ல,
அவன் இந்த மதத்தில் இருக்கக்கூடியவனுக்கு உரிமை பறிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றோம். அதுக்காக தான் அரசமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டது, அம்பேத்கர் ஏற்றுக்கொண்டது.
இஸ்லாமியர்களுக்கு இங்கே இடஒதுக்கீடு இருக்கிறது. 18 விழுக்காடுல இருந்து எடுத்தா கொடுக்கப்பட்டிருக்குது இல்ல. பிற்படுத்தப்பட்ட மக்களாகத்தான் அவர்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஒதுக்கீட்டில் இருந்தா உள்ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான ஒதுக்கீட்டில் இருந்து இஸ்லாமியர்களுக்கு எடுத்து கொடுக்கல. அப்ப முற்றிலும் தவறான கருத்தை இவர்கள் பரப்புரை செய்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட பார்வை உடையவர் தான் யாரு? குடியரசுத் தலைவராக இவர்கள் முன்னிறுத்தியிருப்பார்கள். இதுல இடஒதுக்கீடு மட்டுமல்ல, நீங்க சொன்னது போல அவரு ஒரு கோட்பாட்டை உள்வாங்கி இருக்கிறோம்.
ஷானவாஸ் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. ஷானவாஸ் தப்பான விவாதம் பண்றீங்க. நீங்க தவறான விவாதம் செய்கிறீர்கள், தவறான விவாதம் செய்கிறீர்கள்.
இல்ல, இப்ப கோட்பாட்டை உள்வாங்கி இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ கோட்பாட்டை உள்வாங்கி இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய கோட்பாட்டை உள்வாங்கி அவர்கள் உள்வாங்கி இருக்கிற கோட்பாடு எங்கிருந்தோ வந்ததாக இருக்கலாம். அவர்கள் எங்கிருந்தோ வந்தவர்கள் கிடையாது. இங்க இருக்கிற கிறிஸ்தவர்களும் இங்க இருக்கிற முஸ்லிம்களும் இந்த மண்ணுக்குரியவர்கள். இந்த சாதி அடுக்குமுறையினுடைய கொடுமை தாங்க முடியாமல் வேறு ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள். சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டதுனாலே அவர்கள் அந்நியராகி விடுவார்களா? அப்ப இவர் இப்படிப்பட்ட ஒரு முதல் குடிமகனாக முன்னிறுத்தக்கூடியவர்கள் அவர்களை அந்நியர்கள் என்கிறார்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் என்பது வந்தவர்களை எப்படி பார்ப்பார்களோ அப்படி பார்க்க சொல்கிறார்.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். ஷானவாஸ் பதில் சொல்லு. ஷானவாஸ் பதில் சொல்லிட்டு பேசுங்க.
இப்படி இந்த மக்களை இரண்டாக பிளவுபடுத்துகிற ஒரு சக்தி RSS சக்தி
உங்களுக்கு அப்ப என் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு விஷயம் இல்லைன்னு ஒத்துக்குங்க.
சரி, அவர் குறுக்கிடுறாரு.
இந்த நாட்டினுடைய குடிமகனாக வந்தா ஏற்றுக்க முடியும்?
நான் ஒரு கேள்வி கேட்கிற பதில் சொல்லுங்க. 18% தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு அவன் தாழ்த்தப்பட்ட இந்துவாக இருக்கின்ற போது மட்டுமே செல்லுபடியாகும். அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு அது. அரசமைப்பு சட்டம் அப்படிதான் சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் தான் சொல்லியிருக்காரு. அவன் மதம் மாறிய போது அந்த தகுதியை இழந்து விடுகிறான். அப்ப நீங்க வந்து மதம் மாறினால் அதை கொடுப்பேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? அப்ப இவனுக்கு இருக்கிற அந்த உரிமையை இவன் இழக்க வேண்டும் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதுதான் உங்களுடைய சமூக நீதியா? சொல்லுங்க, நீங்க அதை சொல்லுங்க.
அதாவது மதம் மாறினால் சமூக நிலை மாறுமாங்கிறதான் கேள்வி. அவன் மதம் மாறுவது வழிபாட்டு உரிமைக்காக, அவன் மதம் மாறுவது வழிபாட்டு உரிமைக்காக.
அதைத்தானே சொல்றீங்க நீங்க. மதம் மாறினால் அவன் சமூக நிலை மாறுகிறது, அதனால இங்க வாங்க தானே கூப்பிடுறீங்க.
சமூகத்துல இல்ல சமூக நிலை மாறுன்னு யாரும் சொல்லலையே.
ஆமா, உங்களுடைய அன்டச்சபிலிட்டி போகுது, உங்களுடைய வறுமை போகிறது, உங்களுடைய பொருளாதார நிலை போகிறது, ஆகவே வாருங்கள்னு சொல்றதுனால தான் அவன் போறான்.
ஆமா, அது பொருளாதார நிலை எப்படி போகும்?
அது எதுவுமே மாறவில்லை என்று ஒத்துக்கொண்ட பிறகு அப்புறம் இடம் ஒதுக்கீடு கேட்கிறீங்க?
பொருளாதார நிலை பொருளாதார நிலை எப்படி போகும்? பொருளாதார நிலை அவன் வாழ்றதுதான் இருப்பான்.
அதெல்லாம் சொல்லித்தான் மத மாற்றம் செய்யப்படுகிறது.
அப்படி யாரும் சொல்லல. அதுதான், அது உங்களுடைய பிரச்சாரம், அது உங்களுடைய பிரச்சாரம்.
பொருளாதார நிலை மாறும் என்று சொல்லி மத மாற்றம், உன்னுடைய சமூக இழிவு மாறும் என்று சொல்லி மத மாற்றம். ஆனா அப்படியே தான் இருக்கான் அவன்.
சமூக இழிவு மாறும், சமூக இழிவு மாறும்,
அதே சர்ச், அவனுக்கு தனி சர்ச், அவனுக்கு தனி மாஸ்க், அவனை வீட்டுக்குள்ள.
சமூக இழிவு மாறும், சமூக இழிவு மாறும்.
இப்போது கூட எஸ்சியாக இருந்த ஒரு முஸ்லீம் அவன் வந்து பொண்ணு கேட்கறதுக்கு முன்னால் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறாங்க செய்தி இப்போது 3 நாளைக்கு முன்னால் செய்தி. ஆகவே அவன் அப்படியே தான் நடத்தப்படுகிறான். ஏமாற்றப்பட்டு மதத்துக்கு அழைக்கப்பட்டு மாற்றப்பட்டு இந்த உரிமையை இழக்கிறான். அந்த அங்கேயும் சரியில்லை என்பதுதான் இன்றைக்கு சமூக நிலைமை.
அதாவது சமூக இழிவு மாறியவர்கள் தான் நாங்கெல்லாம். இந்த சமூகத்துல பிறந்தவங்க தான். ஆனா இன்னைக்கு சமூக இழிவு மாறியவர்களா தான் நிக்கிறோம். எந்த சமூகத்திலிருந்து வந்தோம், எந்த சாதியிலிருந்து வந்தோம் சொல்ல தெரியாத அளவுக்கு சாதியை வந்து நாங்க வந்து துடைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நான் எங்களுடைய சமூக இழிவு துடைக்கப்பட்டிருக்குது. ஆனா எங்களுடைய வாழ்க்கை நிலை மாறி இருக்குதா? வாழ்க்கை நிலை காலம் காலமாக நாங்கள் கல்வி மறுக்கப்பட்டவர்கள், வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், இந்த சமூகத்தினுடைய சாதிய அடுக்குமுறையில் பின்தங்கி கிடந்தவர்கள். எங்களுடைய கருத்தியல் மாறினதுனாலே எங்களுடைய வாழ்க்கை நிலை மாறிடாது. அப்போ வாழ்க்கை நிலை அப்படித்தான் இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய இந்த சாதி கட்டமைப்பில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இடஒதுக்கீட்டினுடைய தாற்பயம். அந்த தாற்பயத்தையே புரிஞ்சுக்காம, இடஒதுக்கீட்டினுடைய நோக்கத்தையே புரிஞ்சுக்காம இவர்கள் மதக்கண்ணோட்டத்திலே அதை பார்க்கிறார்கள்.